குள்ளம்பாளையத்தில் உள்ள தேங்காய் தொட்டி சுடும் ஆலைக்கு எதிர்ப்பு, வட்டாட்சியர் அலுவலகம் முற்றுகை. tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே குள்ளம்பாளையத்தில் தேங்காய் தொட்டிகளை சுடும் ஆலை சட்டவிரோதமாக இயங்கி வருவதாகவும், இதனால் அப்பகுதி மக்களுக்கு சுவாச கோளாறு மற்றும் நோய் தொற்று ஏற்படுவதாகவும், கால்நடை மற்றும் விவசாய பணிகளை மேற்கொள்ள முடியாத சூழல் உள்ள காரணத்தால் அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகளை சந்தித்து மனு அளித்தனர். இருப்பினும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஆலை சிறிது காலம் மூடப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் அந்த ஆலை புதுப்பிக்கப்பட்டு வருவதாகவும், சட்டவிரோதமாக இரவு நேரங்களில் ஆலை இயங்குவதாகவும் கூறி ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என வட்டாட்சியர் அலுவலகத்தை விவசாயிகள் இன்று முற்றுகையிட்டனர். விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று வட்டாட்சியர் இன்று நேரில் அந்த ஆலையை ஆய்வு மேற்கொண்டார். ஆலையை புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்றால் சீல் வைக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்த வட்டாட்சியர் வரும் ஐந்தாம் தேதி விவசாயிகள் மற்றும் ஆலை உரிமையாளருடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆலையை நிரந்தரமாக மூடாவிட்டால் ஜனவரி பத்தாம் தேதியன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
tiruppur மாவட்டம் பல்லடம் வட்டம் வே பாவிபாளையம் ஊராட்சியில் தேங்காய் கரித்தொட்டி சுடும் ஆலையை இரண்டு தனிநபர்கள் நடத்தி வந்தார்கள். அவர்கள் சட்டவிரோதமாக இந்த தொழிலை நடத்தி வருகிறார்கள். மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலம் மனு அளித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் அது தடை செய்யப்பட்டது. இப்பொழுது மீண்டும் அவர்கள் ஊராட்சியினுடைய வரைபட அனுமதி இல்லாமல், கட்டிட வரைபட அனுமதியே இல்லாமல் கட்டிடம் கட்டிக்கொண்டு நவீன முறையில் எரிக்கிறோம் என்று சொல்லி ஒரு வேலையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஊராட்சியினுடைய அனுமதி இல்லாமல் இது செய்யக்கூடாது. ஏற்கனவே இவர்கள் இரண்டு முறை சட்டத்தை மீறி இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு உரிமம் வழங்கக்கூடாது. அப்படி மீறி உரிமம் வழங்கினீர்களே ஆனால் ஒரு அனுமதியை வைத்துக் கொண்டு மீண்டும் அவர்கள் சட்டவிரோதமாக அவருடைய தோட்டத்திற்குள் கரியை வைத்து சுடுவார்கள் என்பது எங்களுடைய அச்சமாக இருக்கிறது என்பதற்காக நாங்கள் பல முறை மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் சென்று மனு அளித்தோம். மீண்டும் அவர்கள் கட்டிடப் பணியை செய்து கொண்டே வந்தார்கள். கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னால் பல்லடம் வட்டாட்சியர் அவர்கள் நேரில் ஆய்வு செய்து ஊராட்சியினுடைய வரைபட அனுமதி இல்லாமல் நீங்கள் கட்டிடம் கட்டக்கூடாது என்று சொல்லி எச்சரித்து வந்தார்கள். மீண்டும் இப்பொழுது கட்டடப் பணி அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இன்று நாங்கள் வட்டாட்சியர் அவர்களை சந்தித்து இதற்கான உரி இதற்கான உரிமத்தை உடனே ரத்து செய்து அங்கு சீலிட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். வட்டாட்சியர் அவர்கள் இப்பொழுது வெளியே சென்றிருக்கிறார்கள் என்பதற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம்.